பல தசாப்தங்களாக மிகவும் பொதுவான சிறுநீரக கற்கள், அதாவது கால்சியம் ஆக்சலேட், முற்றிலும் வேதியியல் செயல்முறையால் உருவாகும் உயிரற்ற கட்டிகள் என மருத்துவர்கள் நம்பி வந்தார்கள். அதாவது சிறுநீரகத்தில் தாதுக்கள் படிந்து உருவாகின்றன என கருதினார்கள். இதில் திருப்பு முனையாக இந்த மாதம் UCLA health வெளியிட்ட ஒரு ஆய்வு இதை தவறென நிரூபித்திருக்கு. ஹைடெக் புளூரசன்ஸ் மைக்ரோஸ்கோபி எனப்படும் உயர் தொழில்நுட்ப ஒளிரும் நுண்ணோக்கியை பயன்படுத்தி சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களுக்குள் உயிருள்ள பாக்டீரியாக்களும் பூஞ்சை போன்ற உயிரி படலங்களும் புதைந்திருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்திருக்காங்க. இந்த பாக்டீரியாக்கள் ஒரு மையமா செயல்பட்டு தாதுக்கள் படிகமாகி அடுக்கு அடுக்காக வளர அனுமதிக்கிறது. இது நீண்டகால மருத்துவ உலக மர்மத்திற்கு தீர்வு காண்பதாக சொல்லப்படுகிறது. சிறுநீரக பரிசோதனையில் எந்த கிருமியும் இல்லாத நிலையிலும் சிறுநீரக கல்லை உடைக்கும் சிகிச்சைகளுக்கு பிறகு சில நோயாளிகளுக்கு செப்சிஸ் எனப்படும் கடுமையான தொற்றுக்கள் ஏற்படுகிறது. இதற்கான பதிலாக அந்த சிறுநீரக கல்லை உடைக்கும் பொழுது அதற்குள் சிக்கியிருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வெளியேறுகிறது. இதனால் தொற்றுக்கள் ஏற்படுகிறது. இது மருத்துவ சிகிச்சையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடும் என சொல்லப்படுகிறது. சிறுநீரக கற்கள் வருவதற்கு உணவு பழக்க வழக்கங்களே காரணம் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் இனி சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் அங்கு நுண்ணுயிரிகளும் இருக்கலாம் என்பதற்கேற்ப சிகிச்சையின் போக்கை இது மாற்றக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது.